கிறிஸ்துமஸ். அன்பின் சொரூபியே, தியாகத்தின் திருவுருவே, வாழ்வின் ஒளிவிளக்கே, வசந்தத்தின் வாயிலே, சாந்த மூர்த்தியே, நீர் இந்த உலகத்தில் ஜனித்த நாள் நிகரற்று விளங்கும் பொன்னாள். நேசரே, உமது வாழ்க்கை வரலாறு இனி எவராலும் வாழ முடியா பொன் ஏடு. பிறப்பதற்கு கூட இப்புவியில் இடமில்லை. உமக்கு மாட்டுத் தொழுவமோ மரத்தடி நிழலோ. குளிர்பனி மாதத்தில் துளிர்த்த என் தெய்வமே, வேத விற்பன்னர்களுடன் விவாதித்த செல்வமே, சொல்வொன்றும் செயல் ஒன்றுமாய் வாழ்ந்த அவர்களை வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறையே என இகழ்ந்தவரே, மனசாட்சியின்படி வாழாது சட்டத்தின்படி மட்டும் வாழ்ந்தவர்களை சாடியவரே, ஆராதனை இடத்தை வியாபார களமாக்கிய வேதபாரகருக்கு சவுக்கடி கொடுத்த நாயகனே, தீமைக்கு எதிர்த்து நின்றாய், நன்மையை நாடி நின்றாய், எளியோரை வாழ்வித்தாய், வலியோரை வசைபாடினாய், பெருமையை புறக்கணித்தாய், தாழ்மையை நேசித்தாய். உம் அன்பிற்கு ஊரே அடிபணிந்தது, உம் தியாகத்திற்கு உலகே கலங்கியது, உம் வார்த்தை கேட்க புவியே பின்வந்தது. இன்று உம் பின்னால் பல கோடி பேர், தினம் தினம் புது புது மனங்கள், உம் ராஜ்யத்தின் உறுப்பினர்கள். பரிசுத்தமான வரலாற்றை உனக்குள் பதித்து கொண்ட மகத்தான மாணிக்கமே, உமக்கு நிகர் யார் உளர்? மதம் ஸ்தாபிப்பது உம் நோக்கமல்ல, தீய மனங்களை மாற்றுவதே உம் நோக்கம். உமது பெயர் கிறிஸ்து. உம்மை வாழ்த்தியவனை, உம்மை போற்றியவனை, உம்மை பரப்பியவனை, உமக்காக வாழ்ந்தவனை பார்த்தவர் பரிகசித்தார், இதோ கிறிஸ்து இவன் என்று. இப்படி உருவானதே கிறிஸ்தவம் மதம். நீரோ கிறிஸ்தவ மதத்தில் ஒரு உறுப்பினர் கூட அல்லவே. உமக்கு பின் உருவானது தானே இந்த கிறிஸ்தவம் மதம். ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, உம்மை ஏற்றுக்கொண்ட அனைவரும் கிறிஸ்தவரே. அவர் எம் மதத்தில் இருப்பினும் சான்றிதழில் பொறிப்பதெல்லாம் சான்றாக உமக்கு. விண்ணேட்டில் பொறிக்கப்பட மண்ணகத்தில் உம்மை போல் வாழ்ந்தாலே உண்டு. மனதினில் உம்மை ஏற்று, வாழ்வதனில் உம்மை காட்டி, செயல்தனில் சிந்தையில் நிதம் நாளும் நொடிப்பொழுதும் உம்மில் வாழும் உள்ளமாய் உருமாற்றும் தெய்வமே, இறைமகனே, தூய மனுமகனே, எம்மை வாழ்விக்க வந்த தெய்வமகனே, உம் பெயர் சொன்னாலே போதும் பேய்கள் நடுங்கி விடுகின்றன, அசுத்த ஆவிகள் அலறி ஓடுகின்றன, தீய சக்திகள் தெண்டனிட்டு படுகின்றன. ஏன் இவ்வளவு சக்தி வாய்ந்த பெயர் நாமம் பெற நீர் கொடுத்த விலைதான் என்ன? தியாகம். அணு அணுவாய், உச்சி முதல் உள்ளங்கால் வரை.
தலையில் முட்கிரீடம், உடல் முழுவதும் இரத்தக் கீறல்கள், சாட்டை அடியில் எடுபட்ட தோள்கள், முதுகில் முள் இரும்பு குண்டு சவுக்கடியில் பாலம் பாலமாய் வெடிப்புகள், அப்பப்பா கொடூரம், தலையில் குட்டுகள், பரிகசிப்புகள், இழுத்தடிப்புகள். இத்தனை வேதனைகளோடு சிலுவை சுமந்து கொல்கதா மலை பயணம் வேறு. அங்கே கை கால்களில் ஆணிகளால் கடாவ குருதி பீரிட தொங்கும் காட்சி. என்னே அலங்கோலம், என்னே கொடூரம், என்ன தவறு செய்தாய்? செய்யாத தவறுக்கு கொடுங்கோல் தண்டனையா? ஆனாலும் மறுவார்த்தை பேசாமல் பொறுமையோடு ஏற்றாயே தெய்வ மகனே, நீங்கா ஒளிச்சுடரே, எப்படி இவைகளை சகித்தாய்? மரித்தாய், மூன்றாம் நாள் உயிர்த்தாய், இன்றும் வாழ்கிறாய். ஆனால் உம்மை ஏற்றுக்கொள்ளதான் மனம் மருள்கிறது, உம்மை போற்ற விரும்புகிறது, உம்மை ஏற்க மறுக்கிறது, உம்மை போல் வாழ திகைக்கிறது. இறைவா, இப்பயத்தை நீக்கிவிடு. மண்ணில் பிறந்த நீர் எம் மனதில் பிறத்தல் வேண்டும். உமது வாழ்வும் எமக்கு வேண்டும். தீமையை எதிர்க்க, நன்மையை நாட, நன்மையை நாடுவதால் ஏற்படும் தீமையை சகிக்க நெஞ்சுறுதி என்னில் தாரும். நாளும் என்னில் நீர் வாழும் வாரும். அன்புடன் அனவை செசிப்பா. நன்றி.